ஸ்டாலின் ஆட்சியில் படு பாதாளத்தில் சட்டம் ஒழுங்கு, அதுக்கு இதுவே அத்தாட்சி என்று இறங்கி அடிக்கிறார் இபிஎஸ். திருநெல்வேலி நீதிமன்ற வளாகத்தில் நடந்த படுகொலை சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சனமும் செய்துள்ளார். தமிழகத்தில் கடந்த சில நாட்களாகவே கொலைகள் நடந்த வண்ணம் உள்ளது. இந்நிலையில் இன்று பாளையங்கோட்டையில் உள்ள திருநெல்வேலி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு மாயாண்டி என்பவர் ஏழு பேர் கொண்ட கும்பலால் கொடூரமாக வெட்டி கொலை செய்யப்பட்டார். நீதிமன்ற வளாகத்தில் நடந்த கொலை சம்பவம் தமிழகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த சம்பவத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி திமுக அரசை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள எக்ஸ் தளத்தில், எங்கும் கொலை எதிலும் கொலை என்ற இந்த திமுக ஆட்சியினுடைய அவல நிலைக்கு இன்று நீதிமன்றங்கள் கூட விதிவிலக்கல்ல. திருநெல்வேலியில் நீதிமன்ற வாயிலில் இளைஞர் ஒருவர் மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டுள்ளார். நீதிமன்ற வாயிலில் இந்த இக்கொலையை காவல்துறையினர் தடுக்காமல் வேடிக்கை பார்த்ததாக வழக்கறிஞர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். நீதிமன்ற வாயில்களில் அச்சமின்றி குற்ற செயல்களை தொடர்ந்து நடைபெறுவது என்பது ஸ்டாலின் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு மீள முடியாத அளவிற்கு படு பாதாளத்துக்கு சென்று விட்டதன் அத்தாட்சி என்றும், இது மட்டுமின்றி கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மட்டும் செய்திகளில் வந்தவை: சென்னை டி நகரில் வங்கிக்குள் புகுந்து வங்கி ஊழியரின் காதுவெட்டு, சிவகங்கையில் தாயின் கண்ணெதிரே மகனை மர்ம கும்பல் வெட்டி கொலை, சென்னை அம்பத்தூரில் நள்ளிரவில் கஞ்சா போதையில் ஐந்து பேருக்கு கத்திக்குத்து, தனிப்பட்ட கொலைகள் என்று இன்னும் எத்தனை நாட்கள் தான் திமுக அரசு சட்ட ஒழுங்கு சீர்கேடுகளை கடந்து செல்ல போகிறது என்ற கேள்வியும் எழுப்பியுள்ளார். நிர்வாகத்திறன் துளியும் இல்லாமல் சட்டத்தின் மீதோ அதை காக்கும் இடத்தில் உள்ள அரசின் காவல்துறை மீதோ குற்றவாளிகளுக்கு அச்சம் அறவே இல்லாத அளவிற்கு சட்டம் ஒழுங்கை கண்டு கொள்ளாத ஸ்டாலினுக்கு எனது கடும் கண்டனம் என்றும், மேற் சொன்ன குற்றச் செயல்களில் ஈடுபட்ட அனைவரையும் கைது செய்து உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் போட்டோ ஷூட்டிலும் மடைமாற்று அரசியலும் மட்டுமே செலுத்தும் கவனத்தை தனது முதல் பணியான சட்டம் ஒழுங்கை காப்பதிலும் செலுத்துமாறு விடியா திமுக முதல்வரை வலியுறுத்துகிறேன் என்று எடப்பாடி பழனிசாமி காட்டமாக கூறியுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.